எங்கள் மிஷின் பாருங்கள், இது சவுண்ட் இல்லாத மிஷினு. இப்போ தான் செஞ்சேன், ஒரு வாரம் ஆகுது. ஒரு quarter H P motor, quarter H P motor கைலாங்கல்ல தான் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஆங்கிள் ரெண்டு ஆங்கிள் அப்படியே போட்டு இந்த ஒரு பேரிங் செட்டு, இந்த பேரிங் செட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. இந்த மாதிரி கிளாம்போட செட்டு. இந்த வீல் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வீல் இது. அது அந்த அந்த பேரிங் செட்டில் கொடுத்தோம்னா அப்படியே நமக்கு வந்து இது அரைக்கிறதா வந்துடும். இதனுடைய இதுதான் உங்களுக்கு வேணும்னா இந்த டயக்ராமை எவ்வளோ வைக்கணும் என்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதையும் நீங்கள் சிம்பிளாக பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இது இது எதுக்குன்னா இந்த இந்த ரெண்டு ஆங்கிளே போதும் உங்களுக்கு, இதுவும் இதுவுமே போதும். ஆனால் இதை ஏன் வச்சுருக்கோம்னா, இது வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதிராது. மேலே ப்ளைவுட் போட்டிங்கன்னா ப்ளைவுட் போட்டு வெயிட்டு கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், பாக்ஸ் மாதிரி. அந்த ரெண்டு செட்டே போதும் உங்களுக்கு. இது இது ரெண்டு இது கல்லும் போட்டுக்கலாம். இங்கே ஒரு அடாப்டர் போட்டு இதில் இன்னொரு க இன்னொரு கல்லும் போட்டுக்கலாம், ரெண்டு கல்லும். ஆனால் அதில் ஒரு கல்லும் தான் போட முடியும், இதில் ரெண்டு கல்லும் போடலாம். அதுக்காக நான் ரெண்டு கல்லும் போடுறதுக்காக பண்ணது இது. குவார்டர் ஹெச்பிலே ரெண்டு கல்லும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து சின்னது, இது ஒரு மோட்ரு. இது வந்து உங்களுக்கு நம்ம கைலாங்கல்ல ஒரு ஐநூறுரூவாய்க்கு மோட்ரு வாங்குகிறோம். ஒரு கப்ளிங், இந்த கப்ளிங்கு, இந்த கியர் பாக்ஸ் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா போட்டு அந்த கியர் பாக்ஸ்லேயே வீல் செட் பண்ணுற மாதிரி ஒரு வீலை கரெக்டாக நம்ம பிளேட்டை கொடுத்தோம்னா பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். ஒரு ராடு, அந்த ராடில் பேரிங் செட் பண்ணி அப்படியே போட்டு விட்ருவோம்னா அது பாட்டுன்னு ஓடின்னு இருக்கும்.
அவ்வளோதான்.